செல்லத்துரை அவர்களே, வனராஜ் அவர்களே, பூசப்பாண்டியன் அவர்களே, கனகராஜ் அவர்களே, அண்ணாமலை அவர்களே, குருசாமி அவர்களே, பால் இந்த மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெறுவதற்கு இடத்தை டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் அவர்களே மற்றும் இந்த விழாவில் வருகை தந்துள்ள தலைமை செயற்குழு உறுப்பினர் உறுப்பினர் அண்ணாச்சி தங்கவேலு அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் அன்பிற்குரிய சகோதரர் ஸ்ரீகுமார் அவர்களுடைய மனைவி டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் அவர்களே,
மேலநீர்நல்லூர் கிழக்கொன்றியம் சார்பாக குருக்கல்பட்டியில் நடைபெற்று வருகிறது. இந்நிகழ்வில் தூத்துக்குடியில் இரண்டாவது முறை களங்காணக்கூடிய அன்பு அக்கா வெற்றி பெற்ற.
மேலநீல கிழக்கு ஒன்றிய கழகத்தின் மாவட்ட துணை அமைப்பாளர்கள் மரியலூயிஸ் பாண்டியன் அவர்களே, ராஜ் என்ற கருப்பசாமி அவர்களே, மகாராஜன் அவர்களே, முத்து சார்பணி அமைப்பாளர்கள், இளைஞரணி அமைப்பாளர் இளைஞரணி அமைப்பாளர் அன்புமுத்து அவர்களே, சேது சுப்பிரமணியன் அவர்களே, நகராட்சி தலைவர் சங்கரன்கோவில் நகரமன்ற தலைவர் அன்பிற்கினிய சகோதரி ஒன்றிய கழகத்தின் ஆற்றல் மிக்க செயல் வீரர் அன்பு அத்தான் பால்ராஜ் அவர்களே, அமல்ராஜ் அவர்களே, சிற்றரசு அவர்களே மற்றும் இந்த விழாவில் கலந்து கொண்டுள்ள ஒன்றிய கழகத்தின் ஆணிவேர் கிளை கழகத்தோடு சேர்ந்த பிரதிநிதிகளே மற்றும் குருக்கல்பட்டி கிளை நிர்வாக அவர்களுக்கு நன்றி கூறி இந்த விழாவில் சிறப்பாக நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்த கிளைக்கழக செயலாளர்கள் ராயல் கார்த்திக் அவர்களே, சரவணன் அவர்களே, இப்ராஹிம் என்ற அன்சாரி அவர்களே, ராஜ் அவர்களே, மணிகண்டன் அவர்களே.
ஒன்றிய கிளை கழக செயலாளர்களே, ஒன்றிய இங்கே இந்த நன்றி அறிவிப்பு கூட்டம் சமீபத்திலே நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கலந்து கொண்ட கூட்டம் கோவையிலே இரு நாட்களுக்கு முன்னால் மிகச் சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. அங்கே பேசிய அனைத்து கட்சி தலைவர்களும் நம்முடைய கூட்டணியை சார்ந்த தலைவர்களும் இந்த வெற்றி, இந்த நாற்பதுக்கு நாற்பது என்ற வெற்றி, இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கான இந்த வெற்றி என்பது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் நல்லாட்சி. அதே நேரத்திலே எந்த நேரத்திலும் நம் கொள்கைகளை விட்டு கொடுக்காமல் ஒரு போராட்ட குணத்தோடு நின்று பாஜகவை அவர்களின் பிரிவினை வாதத்தை எதிர்த்து கொண்டிருக்கிறோமே, அதற்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி என்பதை மிக தெளிவாக எடுத்து உரைத்தார்கள்.
வேற எந்த மாநிலத்திலும் பெற முடியாத வெற்றி தமிழ்நாட்டிற்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி. அதைவிட ஒன்றை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், மத்தியிலே ஒன்றிய பிஜேபி இன்று வெற்றி பெற்றிருக்கிற கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருந்தாலும் அந்த வெற்றி என்பது ஒரு தோல்வியை போன்ற ஒரு வெற்றி. நாம் இந்திய கூட்டணி ஆட்சி பொறுப்பிற்கு வரவில்லை என்றாலும் இந்த நாடே கொண்டாடி கொண்ட, ஏன் நாடு என்ன, இந்த உலகமே கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு வெற்றியாக அந்த வெற்றி ஆட்சி பொறுப்பு இல்லை என்றாலும் நாம் தான் ஆட்சி பொறுப்பிலே இருக்கிறோம் என்ற அந்த உணர்வோடு கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய வெற்றியாக அது அமைந்திருக்கிறது. ஏனென்றால் இந்த கடந்த பத்து ஆண்டுகளாக பாஜக இந்த நாட்டிற்கு என்ன செய்திருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பிரதமர் கொடுத்த ஒரு வாக்குறுதியாவது நிறைவேற்றிருக்காரா? பதினஞ்சு லட்சம் ரூபாய் உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து போடுறேன்னாரு. கருப்பு பணத்தையே ஒரே நாள்ல நான் ஒழிச்சிடுறேன்னாரு. விவசாயிகளுக்கு வருமானம் இரட்டிப்பாக்கி தருவேன் என்றார். எதையுமே நிறைவேற்றாத ஒருவர் தான் நரேந்திர மோடி. தமிழக மக்கள் இங்க தாமரை மலரவே மலராது அப்படின்னு அவர்களை ஒதுக்கி தள்ளிவிட்டார்கள். திராவிட இயக்கம் காலம் காலமாக மக்கள் அறிவாற்றல் பெற்றவர்களாக இருக்க வேண்டும், அறிவியல் புரிந்தவர்களாக இருக்க வேண்டும். தமிழ்நாட்டுல வந்து அடிக்கடி வந்தார் பிரதமர், திரும்ப திரும்ப வந்தார். வந்து நாங்க தான் எல்லான்னு சொன்னா, ஆனா தமிழ்நாட்டுக்கு வந்தப்ப நான் தான் கடவுள்னு சொல்லல, நான் கடவுளுடைய பிள்ளைன்னு சொல்லல. என்ன தெரியும், நம்ம சிரிச்சிட்டு இருப்போம்னு. ஆனால் அவர் மட்டும் இல்லை, பிஜேபி ஆர் எஸ் எஸ் அத்தனைக்கும் தமிழ்நாடு இன்று பாடம் சொல்லி தந்திருக்கிறது. ஆட்சினா மக்களுக்கான பணிகளை செய்ய வேண்டும். இங்கே நம்முடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் செய்து கொண்டிருப்பதை போல பணிகள் செய்ய வேண்டும். சும்மா இங்க வந்து மக்களை பிரிக்கக்கூடிய பேச்சுக்கள், வீராவேசமான பேச்சுக்கள், மற்றவர்களை பழி சொல்லக்கூடிய பேச்சுக்களை மட்டும் வைத்துக் கொண்டு தேர்தலை வெற்றி பெற்றுவிட முடியாது என்ற அந்த பாடத்தை தமிழ் மக்கள் இன்று சொல்லி தந்திருக்கிறார்கள். இங்க இருக்கக்கூடிய சகோதரிகள், மாதம் ஆயிரம் ரூபாய் தருவேன், என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள். அந்த ஆயிரம் ரூபாய் தருவேன் என்று அறிவித்து அதை நிறைவேற்றி காட்டி இருக்கக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். திராவிட முன்னேற்ற கழகம்னாலே கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி தரக்கூடியவர்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னார்கள், இலவச வண்ண தொலைக்காட்சி பெட்டி தருகிறேன் என்று. யாருமே நம்பல, பண்ணவே முடியாது, ஒரு அரசாங்கத்தால் செய்ய முடியாது என்று சொன்னார்கள். அதை நிறைவேற்றி காட்டிய தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதனால கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள், அது இலவச மின்சாரமாக இருக்கட்டும், விவசாயிகளுக்கான விவசாய கடனை ரத்து செய்வதாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய கல்லூரியிலே போய் படிக்கக்கூடிய நம்ம வீட்டு பெண்கள் அவங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் படிப்பு தடைபட்டு விடக்கூடாது என்பதற்காக மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குவதாக இருக்கட்டும். இப்பொழுது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள், இளம் பெண்களுக்கு மட்டுமில்லை, இளைஞர்கள் கல்லூரிக்கு போய் படிக்கும் போது, உங்களுக்கு தான் கல்லூரிக்கு போய் படிக்கும் போது படிக்கிறதுக்கு மற்ற செலவுக்கு இல்ல, படிக்கிறதுக்கு ஆயிரம் ரூபாய் அரசாங்கம் வழங்கும் தமிழ் புதல்வன் என்ற அந்த திட்டத்தின் வழியாக என்று அறிவித்திருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு நாளும் மக்கள் முன்னேற வேண்டும், இந்த தலைமுறை முன்னேற வேண்டும், அடுத்த தலைமுறை இந்த உலகத்தை ஆட்சி நடத்த வேண்டும் என்று சிந்திக்கக்கூடிய ஒரு ஆட்சியை தமிழர்கள் இந்த உலகத்தை வழி நடத்தக்கூடியவர்கள், அவர்களுடைய திறமைகளை நாம் வளர்த்து விட வேண்டும். இன்னைக்கு கூட தொலைக்காட்சியில பாத்தீங்கன்னா நான் முதல்வன் திட்டத்தின் வழியாக இளைஞர்கள், இளம் பெண்கள் வெளிநாடுகளுக்கு சென்று திரும்பி வந்திருக்காங்க. நாங்க புது புது விஷயங்கள் நிறைய கத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த மாணவர்கள் மகிழ்ச்சியோடு இன்று தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி இத்தனை திட்டங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய ஆட்சி. அதற்கு மக்கள் தந்திருக்கக்கூடிய பாராட்டு பத்திரம் தான் இந்த நாற்பது நாற்பது என்பது. அதனால தமிழ்நாட்டை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். இங்கே நாங்கள் ஆட்சி நடத்தக்கூடிய முறையை பார்த்து பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். அப்படியாவது தொலைந்து போகாமல் இருப்பதற்கான வழியை காண்பீர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லாட்சி, தமிழகத்தை பாதுகாக்கக்கூடிய நம்முடைய அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் என்றென்றும் நிலைத்திருக்க வேண்டும். அதுதான் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு, அடுத்த தலைமுறையாக இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, இளம் பெண்களுக்கு பாதுகாப்பு என்பதை புரிந்து கொண்டு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, அண்ணன் தளபதி அவர்களின் ஆட்சி, அவர் சொன்னது போல இருநூறை தாண்டக்கூடிய வெற்றி என்பதை நாம் உருவாக்கி தர வேண்டும். அது ஒன்றும் கஷ்டம் இல்லை, நாற்பது நாற்பது. அதனால வேற யாருக்கும் தமிழ்நாட்டில் இடம் இல்லை என்பதை கூட உங்களால் நிரூபிக்க முடியும். அதற்கான உழைப்பை, அதற்கான வேலைகளை நாம் இன்றே தொடங்க வேண்டும். இன்னும் நேரம் இருக்குன்னு நினைக்காதீங்க. அந்த பணிகளை இன்றே துவங்கி இன்றிலிருந்து மறுபடியும் தேர்தல் பணிகளை நீங்கள் ஆற்ற வேண்டும். வெற்றி நமதே.